Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம Erode மாவட்டம் Bhavani Mylambadi Rangan nagar இருக்க S K V ilavam panju methai கம்பெனிக்கு தாங்க வந்திருக்கோம். இது கடை இல்லைங்க, கம்பெனிங்க. இவங்களே சொந்தமாக இலவம் பஞ்சுகளை கொண்டு மெத்தைகளை தயாரிக்கிறதுனால பக்கா குவாலிட்டியில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி உங்களுக்கு இந்த தலகாணி மெத்தை எல்லாமே உங்களுக்கு சுத்தமான இலவம் பஞ்சு மெத்தைகளை தயாரித்து கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இவங்க யூஸ் பண்ணுற கிளாத், அதாவது மெத்தைக்கு மேலே யூஸ் பண்ணுற இந்த துணியுமே பியூர் காட்டன் துணி தாங்க. அதனால் கஸ்டமரான நீங்கள் நம்பி ஆர்டர் பண்ணலாம். ஜஸ்ட்டு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட், வெறும் ஆயிரத்தி அறநூறுபாயிலேருந்து இவங்க வந்து மெத்தைகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தலகாணிலாம் ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட், வெறும் இரநூறுபாயிலே இருக்குது. நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மெத்தைகளை சும்மா கடல் மாதிரி அடுக்கி வச்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே ஆர்டர் மெத்தைங்க. அதாவது S K V ilavam panju methai கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஆர்டர் எப்பவுமே வந்துகிட்டே இருக்கும். காரணம் குவாலிட்டிங்க. பெஸ்ட்டான குவாலிட்டியில் ஒரிஜினல் இலவம் பஞ்சு மெத்தைகளை தயாரிக்கிறதுனால இவங்களுக்கு எப்பவுமே ஆர்டர் வருங்க. அதனால் கஸ்டமரான நீங்களும் நம்பி ஆர்டர் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இது மகா கனியாலான உங்களுக்கு இந்த மாதிரி கட்டில் தேவைப்பட்டாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அதனால் எல்லாமே இவங்ககிட்ட வச்சுருக்காங்க. இன்னும் டீட்டெயில் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கனெக்ட் பண்ணால் போதும். ஓனர் சார் தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவார். என்னதான் கோடி கோடி நம்ம பணம் வச்சிருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில் நிம்மதியே ரெஸ்ட், அதாவது உறக்கம்தாங்க. அப்பேற்பட்ட சுகமான தூக்கத்தை கொடுக்கக்கூடிய இந்த இலவம் பஞ்சு மெத்தைகளை நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. பாருங்க, இவங்க ஃபேக்ட்ரியை டேரெக்டாக நானும் விசிட் பண்ணி பார்த்தேன். எல்லாமே பியூர் இலவம் பஞ்சுங்க. அதனால் கஸ்டமராக நீங்கள் நம்பி ஆர்டர் பண்ணலாம். அதே மாதிரி S K V ilavam panju methai கம்பெனியில் கஸ்டமைஸ், அதாவது உங்கள் விருப்பத்துக்கு தகுந்தாப்புல சைஸ், உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த மாதிரி சைஸில் உங்களுக்கு மெத்தை ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த ஆப்ஷனுமே இருக்குது. அதனால் இன்னும் அவங்ககிட்ட என்னென்ன கலெக்ஷன் இருக்குது, என்னென்ன ரேட்டில் அவங்க மெத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் சார் தெளிவாக நமக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காரு. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது மாதிரி மெத்தைகள் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போனா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம்.
வணக்கம், S K V ilavam panju methai கம்பெனியிலிருந்து சேட்டுக்குமார் பேசுகிறேங்க. நம்ம கம்பெனியில் வந்து சுத்தமான இலவமஞ்சிலையும் சுத்தமான காட்டன் கிளாத்தில் மட்டும்தான் நாம் வந்து மெத்தை தலையணி தயார் பண்ணி கொடுக்குறோம். பியோர் காட்டன் கிளாத்து, அதாவதுங்க மக்களாகி நீங்கள் வந்து பருத்தியிலான துணி, அதாவது பாலிஸ்டர் மிக்ஸ் இல்லாமல் கவரு, விரிப்பு, மெத்தை துணி எல்லாமே நம்ம கம்பெனியில் ஹண்ட்ரட் பர்சன்ட் காட்டன் கிளாத்தில் தயார் பண்ணி கொடுக்குறோங்க. சுத்தமான இலவமஞ்சில் மட்டும்தான் மெத்தை தலைகாணி தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. இந்த எல்லாமே எங்களோட தயாரிப்புங்க.
உங்கள் சொந்த தயாரிப்பு எல்லாம் ஃபுல்லாக
குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் வரவே வராது. எல்லா வகையான மெத்தைகளும் எல்லா விலையிலையும் நாம் வந்து தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க.
ஓகேண்ணா,
நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறது எல்லா சைஸ் பெட்டு இருக்குங்க.
ஓகே.
இந்த இலவமஞ்சு மெத்தை வந்து பார்த்தோம்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் இப்போ வந்து நிறைய வகையான மெத்தையெல்லாம் வாங்கி புசு புசுன்னு இருக்குதுன்ட்டு அதெல்லாம் வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் உடம்புக்கு தீங்கானதுங்க.
எப்படிண்ணா பேக் பெயின் நல்லா இருக்குமா? எனக்கு எனக்கே பேக் பெயின் இருக்குது, நான் வண்டி அதிகம் ஓட்டுறதுனால.
கண்டிப்பாக இலவமஞ்சு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு பேக் பெயின் கண்டிப்பாக குறையுங்க.
ஓ சூப்பர்.
இலவமஞ்சினால ரத்தோட்டமும் சீராக இருக்குங்க. இலவமஞ்சு வந்து பார்த்தோம்னாங்க உங்களுக்கு வந்து ஆதி காலத்திலிருந்தே இருக்குங்க. அதேமாரி பார்த்தோம்னா நிறைய மருத்துவர்கள் வந்து பார்த்தோம்னா பரிந்துரைக்கிறதே வந்து பார்த்தோம்னா இலவமஞ்சி தான் பரிந்துரைப்பாங்க.
ஓகே.
இலவமஞ்சில் வந்து அவ்வளோ நன்மை இருக்குங்க. நீங்கள் வந்து பொசு பொசுன்னு ட்ரெஸ்ஸு அது இதுன்னெலாம் வாங்கி பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் உடம்புக்கு தீங்கானதுங்க. நீங்கள் வந்து பேக் பெயினை தான் நீங்கள் விலை கொடுத்து வாங்கின மாதிரி இருக்கும்.
அதான் அதாண்ணா.
இலவமஞ்சு வந்து அதாவது மன அழுத்தத்தை குறைச்சி நல்ல ஒரு நிம்மதியான தூக்கத்தை வந்து கொடுக்கறது தாங்க இலவமஞ்சுங்க. நம்ம கம்பெனியில் வந்து என்னென்ன சைஸு மெத்தை இருக்குது, என்னென்ன விலையில கொடுக்குறங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேங்க.
ஓ சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
எப்படி நீங்கள் வாங்கலாம், வாடிக்கையாளர் நீங்கள் வாங்கலாம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதேமாரி பார்த்தோம்னா ஏன் இலவமஞ்சு மெத்தையே நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். அதையும் நான் எல்லாமே தெளிவாக சொல்லிடுறேங்க.
ஓகேண்ணா.
விலை விவரங்கள் சொல்லிட்டு ஒவ்வொன்றா நான் சொல்லிடுறேங்க.
ஓகேண்ணா.
சரிங்களா?
கம்பெனியும் காட்டிடுங்க அப்படியே.
எல்லாமே மாட்டேஜ் உங்களுக்கு நீங்கள் எடுத்து இப்போ காமிச்சிடுறேங்க. நீங்கள் எல்லாமே பாருங்கள்.
ஓகேண்ணா.
ஓகேங்க. பார்த்தோம்னாங்க மூணுக்கு ஆறே கால் சிங்கிள் காட் பெட்டுங்க. ஆறரை டு ஏழு இன்ச்சு திக்னஸ் இருக்குங்க.
ஓகேண்ணா.
கட்டிலாடமும் நான் தரோம். மெத்தை மட்டும் வாங்குறதுனால வாங்கிக்கலாங்க. இந்த மெத்தை இந்த மெத்தைக்கு பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், ஃபுல் கவர் ஒன்று, இந்த மெத்தை விரிப்பு ஒன்று, இந்த ஒரு தலகாணி வந்துடும். இந்த தலகாணிக்கும் கவர் வந்துருங்க. இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு மெத்தை தலகாணி மட்டும் இந்த கவர் செட்டோட ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வருங்க. கட்டிலாட வேணும்னாலும் மரக்கட்டிலோட மகாக்கனி மரக்கட்டில் பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க.
ஒரு செட்டு அப்படியேங்க.
செட்டு அப்படியே வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா.
கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாங்க. ஆன்லைனில் நீங்கள் வந்து என்ன கலர்ஸு என்ன டிசைன் வேணும்னு நீங்கள் முன்பதிவு பண்ணிங்கன்னா போதும்.
பரவாயில்லண்ணா.
அட்வான்ஸே வேணாம். நீங்கள் பொருளை வாங்கி பார்த்துட்டு நீங்கள் எங்களுக்கு அமௌண்ட் பண்ணி கொடுங்க.
ம். என்ன சொல்கிறீங்க? எந்த ஆப்ஷன் இருக்கா?
கண்டிப்பாங்க, குவாலிட்டியாக தரமாக தயார் பண்ணி கொடுப்போங்க.
சூப்பர். அதனால தான் இந்த ஆப்ஷன் கொடுக்குறீங்க.
கண்டிப்பாங்க. இதுக்கு அடுத்ததாக சிங்கிள் காட்டுக்கு அடுத்ததாக டபுள் காட்டுங்க.
ஓகேண்ணா.
டபுள் காட்டுங்கிறது ரெண்டு பேரும் கம்ஃபர்டபுளாக படுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா பேக் பெயின் ரெடியூஸ் பண்ணி நல்ல தூக்கத்தை கொடுக்குங்க. மன அழுத்தத்தை குறைச்சி மகிழ்ச்சியாக இருக்கலாங்க இலவமஞ்சி நீங்கள் பயன்படுத்துறதுனால.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தோம்னாங்க ஒரு மெத்தை, இந்த ஒரு மெத்தை, இந்த ரெண்டு தலகாணி, இந்த ரெண்டு தலகாணி கவரு, இந்த மெத்தை கவரு, இந்த மெத்தைக்கு வந்து ஒரு பெட்ஷீட்டு, இது எல்லாம் சேர்ந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபாங்க.
ஓகே. ஓ,
கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாம். இது வந்து செட்டோட எங்களுக்கு மரக்கட்டிலோட வேணும், கட்டிலோட வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க.
கட்லோடு வேணும்ண்ணா.
மகாக்கனி கட்டிலுங்க, குவாலிட்டியாக இருக்குது. இந்த கட்டிலுக்கு அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட தரோம். பத்தாயிரத்தி எட்நூறுரூவா கட்டிலுங்க. செட்டோட வேணும்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா பத்தொன்பதாயிரத்தி முந்நூறுபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
சரிண்ணா.
கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் இருக்குங்க.
இது ஓகேண்ணா.
இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா குயின் சைஸு, அதாவது டபுள்க்கு அடுத்தது குயின் சைஸு.
ஓகேண்ணா.
இது வந்து ராணி மெத்தைன்னு சொல்லுவாங்க.
ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தோம்னாங்க ஒரு மெத்தை, இந்த மூணு தலகாணி, தலகாணிக்கு கவரு, மெத்தைக்கு கவரு, மெத்தை விரிப்பு, இது எல்லாமே சேர்ந்து பார்த்தோம்னாங்க பதினோராயிரத்தி ஐநூறுரூபா.
ஓகே. ஓகே. ஓகேண்ணா.
மெத்தை தலகாணி கவர் விரிப்பு செட்டு பதினொன்று ஐநூறுங்க.
ஓகேண்ணா.
இது கேஷ் ஆன் டெலிவரியில் வாங்கிக்கலாங்க. இது வந்து கட்டிலோட எங்களுக்கு வேணும் அப்படின்னா இங்கே பாருங்க, கட்டில் நிறைய டிசைன் இருக்குது.
ஓகேண்ணா.
இது கடசல் கால் போட்டிருப்போம், நல்லா ஹெவியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
இந்த கட்டிலுக்கு அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது. கட்டிலோட விலை வந்து பார்த்தோம்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும்தாங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு செட்டாக வேணும் அப்படின்னாலுமே நாங்கள் வந்து இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு இது கேஷ் ஆன் டெலிவரியில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஒரு செட்டு அவ்வளோதாங்களா?
செட்டு அவ்வளோதாங்க.
பரவாயில்லையே.
நீங்கள் போய் கட்டில் மட்டும் நீங்கள் வெளியில் வாங்குனீங்கன்னா நாற்பதனாயிரம் ரூபா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா சொல்லுவாங்க வெளி மார்க்கெட்டில்.
ஓகேண்ணா.
இந்த மாடல்லாம் டிசைன் ரொம்ப தெளிவாக இருக்கும், தரமாக இருக்குங்க. நம்ம கம்பெனியில் வந்து நேரடியாக எல்லாமே நாங்களே தயாரிக்கிறதுனால தான் இந்த விலைக்கு நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
எஸ்கேவி.
எஸ்கேவி நேச்சுரல் பெட்ஸுங்க. எஸ்கேவி கட்டிலும் நாங்கள் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா.
அதாவது எப்படின்னா உற்பத்தியாளர்களிருந்து நேரடியாக பயனாளர் உங்களுக்கு வந்து சேருது.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அதனால் வந்து இந்த விலைக்கு நாம தயார் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே.
கிங் சைஸுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளைன் மாடல் அப்படின்னு சொல்லுவாங்க.
King size. ஓகேண்ணா.
அவ்வளோ லக்ஸுரி டைப்பாக இருக்கும் கட்டில். பெரிய பெரிய நீங்கள் நினச்சிக்கலாம் எல்லாம் பெரிய பெரிய வீட்டில் தான் இது மாதிரி கட்டில் இருக்குன்னு நினைக்க வேண்டாம்.
ஓகேண்ணா.
உங்களுக்கு பாருங்கள் கட்டிலோட டிசைன்லாம் அவ்வளோ லக்ஸுரியாக இருக்கும்.
பா, ஒரு குடும்பமே படுத்துக்கலாம்ண்ணா.
ஒரு குடும்பமே நாலு பேர் கம்பல் டவுலாக படுத்துக்கலாங்க.
ஓகேண்ணா.
இந்த ஒரு மெத்தை இந்த ஒரு மெத்தை இந்த நாலு தலகாணி, தலகாணிக்கு கவரு, மெத்தைக்கு விரிப்பு, மெத்தை கவரு, இது எல்லாம் சேர்ந்து மெத்தை தலகாணி கவர் விரிப்பு செட்டு பதிமூணாயிரத்தி எட்நூறுவாங்க.
ஓ சூப்பர்ண்ணா,
இந்த கட்டிலாட வாங்கிக்கிறதுனா இருபத்தி ஒன்பதனாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுங்க. இந்த பெரிய கிங் சைஸ் கட்டில், கட்டிலோட வெயிட்டே இரநூத்தம்பது கிலோ இருக்குங்க.
கிராண்டாக இருக்குது.
இது அங்கே பாருங்க, ஒருத்தர்லாம் இழுக்கவே முடியாது, கொஞ்சம் கூட இழுக்கவே முடியாது.
பா,
அவ்வளோ ஹெவியாக இருக்கும், ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்கும். எல்லாமே அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் கேஷ் ஆன்.
இப்போ வேறு ஆவணி முகூர்த்த சீசன் வேறு ஸ்டார்ட் ஆக போகுது.
ஆமாங்க, கண்டிப்பாங்க.
ஓகே.
குவாலிட்டியாக தயார் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேங்க.
ஓகேண்ணா.
குவாலிட்டியில் எந்த ஒரு குறையுமே இருக்காது. மக்களுக்கு வந்து பார்த்தோம்னா நாங்கள் வந்து தரமான பொருளை மட்டுமே நாங்கள் வந்து பரிந்துரை செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகேண்ணா.
இதுக்கு அடுத்ததாக ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு என்ன மாடல் மெத்தை வேணும்னாலும் நாங்கள் தயார் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் என்ன, அதாவது ஒரு மெத்தை ஒரு வியாபாரத்துக்கு வேணும்னாலும் நம்ம கம்பெனியில் வாங்கிக்கலாங்க. இது பூராமே பார்த்தோம்னா கிளாத் எல்லாமே நம்ம கம்பெனியோட தயாரிப்புங்க. நாங்கள் கொடுக்கறது பூராமே அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியில் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ கிளாத்து. ஓகே. ஓகேண்ணா.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த கம்பெனியோட நேமே வந்துடும் இந்த கிளாத்தில். நீங்கள் வெளி மார்க்கெட்டில் எங்கே வேணாலும் மெத்தை வாங்கினீங்கனாலும் சரிங்க, அந்த துணி ஒரு கம்பெனியாக இருக்கும், மெத்தை தயாரிக்கிறது வந்து ஒரு கடையாக இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நம்மளது வந்து கம்பெனிங்கிறதுனால எல்லாமே நேரடி உற்பத்தி, ஒரே இடத்தில் எல்லாமே நேரடி உற்பத்தி.
ஒரே இடத்தில்.
துணி நாங்களே தயார் பண்ணுறோம், பஞ்சும் நாங்களே தயார் பண்ணுறோம், கட்டிலும் நாங்களே தயார் பண்ணுறோம்.
ஓகேண்ணா.
மக்களுக்கு வந்து நல்ல பொருளை கொடுக்கறது மட்டுமே எங்களோட நோக்கங்க.
ஓகேண்ணா.
தரத்தில் ஒரு குறையும் வைக்கவே மாட்டோம். மிகவும் தரமாக தெளிவாக தயார் பண்ணி கொடுப்போங்க.
ஓகே.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா நம்ம கம்பெனியில் வந்து பார்த்தோம்னாங்க வெறும் இரநூறு ரூபாய்க்கு தலகாணி தரோம்.
ஓகே.
எல்லாம் அதை மாட்டேஜில் மேலே காமிக்கிறேங்க, அதோட விலையும் சொல்கிறேன்.
ஓகேண்ணா.
அதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா ஆயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு இலவ மஞ்சு மெத்தையே தரேங்க நம்ம கம்பெனியில்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்க, ஆயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு இலவ மஞ்சு மெத்தையே நாங்கள் உங்களுக்கு தரேங்க.
பா.
இது வந்து பார்த்தோம்னா நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தோம்னா ஒரு குயின் சைஸ் கட்டிலுக்கு போடக்கூடிய மெத்தைங்க.
ஓகேண்ணா.
ஓகேண்ணா.
அஞ்சு இன்ச்சு திக்னஸில் ஒரு மெத்தை ரெண்டு தலகாணி பார்த்தோம்னா ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம். இது வெறும் ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
வெறும் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இது வந்து நல்ல சாஃப்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்தோம்னா நிறைய கஸ்டமர் வந்து பார்த்தோம்னா கம்பெனி மேட்ரஸ் நிறைய வாங்கியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பேக் பெயின் பயங்கரமாக இருக்கும், உடம்பு எரிச்சல் ஹீட்டுனால வந்து உடம்பு எரிச்சல் அதிகமாக இருக்கும்.
ஆமாண்ணா.
அது மாதிரி இருக்கிறவங்க ஒரு ஐம்பதனாயிரம் அறுபதாயிரம் போட்டு மெத்தை வாங்கியிருப்பாங்க. அவங்க வந்து அந்த மெத்தையை தூக்கி எறிய முடியாதுல்ல, பணம் கொடுத்து வாங்கியிருப்பாங்கல்ல.
ஆமாங்க.
அப்போ வந்து பார்த்தோம்னா அவங்க வந்து இது மாதிரி டாப்பர் மெத்தையை வாங்கி பயன்படுத்துவாங்க.
ஆமாங்க.
இது ரொம்ப நல்லா இருக்குங்க.
ஓகேண்ணா.
பெட்டுக்கு கரெக்டாக கணக்கு கச்சிதமாக நாங்கள் கொடுத்துருவோம், குவாலிட்டியாக இருக்குங்க. கூடிய ஐட்டங்கள் அனைத்துக்குமே அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டிங்க. நம்ம கம்பெனியில் தயார் பண்ணுறதுங்க.
ஓ சூப்பர். ஓகே
நம்மளோட சொந்த தயாரிப்பு பொருள்களுக்கு அனைத்துமே அஞ்சு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி கொடுத்துருவோங்க.
ஓகே. வீட்டுக்கு வந்தாட்டி பணம் கொடுத்தா போதும்.
வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் பண்ணி கொடுங்க.
ஓகேண்ணா. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்ல என்ன மலையாட்டு குமிச்சு வச்சிருக்கீங்க பெட்டுலாம்?
ஓகே, மேலே போயிடுவோம். இங்கே பூராமே நம்ம கம்பெனியிலிருந்து ஸ்டாக் ஆகக்கூடிய இடங்க.
ஓகேண்ணா.
ப்ராசஸ் ஆகி எல்லாமே இங்கே தான் ஸ்டாக் பண்ணுவோம். இது பூராமே கஸ்டமர் ஆர்டர் பண்ணதுங்க. இது ரெண்டு நாளில் எல்லா வாடிக்கையாளர்களுக்கு டெலிவரி பண்ணிடுவோங்க.
ஓகேண்ணா. சூப்பர்ண்ணா.
நான் ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு மெத்த தரேன்னு சொன்னலைங்க.
ஆமாண்ணா.
குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், எட் எட்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு மெத்தை ரெண்டு தலகாணி இதுக்கு கொடுத்துருவோங்க.
ஓ ஸ்டார்டிங். ஓகேண்ணா.
இதுக்கு ஒரு பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துருவோங்க குழந்தைங்களுக்கு.
ஓ எட்நூற்றம்பது ரூபாயிலே கலெக்ஷன் இருக்கு.
ஆமாங்க, எட்நூற்றம்பது ரூபாய்க்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சுத்தமான இலவ மஞ்சுங்க.
ஓகேண்ணா.
எட்நூற்றம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கலர் கலராக நாங்கள் வந்து இந்த மாதிரி மெத்த தலகாணி தயார் பண்ணி கொடுத்துருவோம் குழந்தைங்களுக்குங்க.
ஓ சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா.
இதுக்கு அடுத்த மாடலாக பார்த்தோம்னாங்க ரெண்டரைக்கு ஆறு பெரியவங்க வந்து யூஸ் பண்ணுறது, வீட்டில் கம்ஃபர்ட்டாக இருக்கணும் அப்படின்ட்டு யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் இது மாதிரி ரெண்டரைக்கு ஆறு ரோலிங் பெட்டு ஆயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு நாங்கள் ஒரு தலகாணியோட கொடுத்துட்ருக்குறோங்க.
ம் ஓகேண்ணா. ஓ
மக்கள் வந்து நிறைய வரவேற்பு கொடுக்குறாங்க.
ஓகேண்ணா.
அதாவது இது தரையில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம், காலேஜு ஹாஸ்டலு எங்கே வேணாலும் கொண்டு போய்க்கலாம். இந்த மாடலில் நம்ம ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு கொடுத்துட்ருக்குறோங்க.
இது இலவ மஞ்சள் தான் ஃபுல்லாண்ணா?
எல்லாமே இலவமஞ்சி தாங்க. இலவமஞ்சி தவிர வேற எதுவுமே கிடையாதுங்க.
ஓகேண்ணா.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னா மூணுக்கு ஆறு ரோலிங் பெட்டுங்க.
ஓகே. ஓகேண்ணா.
இதோட விலை வந்து பார்த்தோம்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
ஓகேண்ணா.
இதுக்கு வந்து ஒரு தலகாணியோட கொடுத்துட்டு இருக்கிறோங்க.
சூப்பர்ண்ணா.
இதுக்கு அடுத்ததாக பார்த்தோம்னாங்க நாலுக்கு ஆறு ரோலிங் பெட்டுங்க.
ம் ஓகேண்ணா.
இது வந்து பார்த்தோம்னாங்க ரெண்டு தலகாணியோட கொடுத்துட்டு இருக்கிறேங்க. மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
வெறும் மூவாயிரரூவா.
மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறேங்க.
சூப்பர். ஓகேண்ணா.
அதாவது கஸ்டமருக்கு எல்லா விலையிலையும் நம்ம கம்பெனியில் இருக்குங்க மெத்தை. இது வந்து மூணு இன்ச்சு திக்னஸ் மூணாயிரம் ரூபா, நாலு இன்ச்சு நாலாயிரம், அஞ்சு இன்ச்சு ஐயாயிரம், ஆறு இன்ச்சு ஆறாயிரம் இப்படி போயிட்டே இருக்குங்க.
ஓகேண்ணா.
இந்த ரெடிமேட் ஐட்டத்தில் நிறைய இருக்குது. கஸ்டமர் வந்து என்ன வேணுமோ அவங்க கேட்டு அவங்களுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாங்க.
ஓகேண்ணா.
இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னாங்க அடுத்ததை பார்த்தோம்னா அஞ்சுக்கு ஆறே காலுங்க.
ஓகே.
இங்கே பாருங்க, இது வந்து அஞ்சடி உயரம் இருக்குங்க, அகலம் இருக்குங்க, ஆறே கால் அடி நீளம் இருக்குங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
ஒரு மெத்து ரெண்டு தலகாணிங்க. இதோட விலை வந்து பார்த்தோம்னாங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம கேஷ் ஆன் டெலிவரியில் கொடுத்துட்ருக்குறோம். ஐநூறுரூவா ரெடியூஸ் பண்ணி நாலாயிரத்தி ஐநூறு ஃபைனல் ரேட்டுங்க. இது நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகேண்ணா. ம்
இதுக்கு அடுத்ததை பார்த்தோம்னா ஆறுக்கு ஆறு ஆறைகள் இது மாதிரி ரோலிங் பெட்டு டாப்பர் பெட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு மூணு இன்ச்சு திக்னஸில் கேட்பாங்க. ரெண்டரை டு மூணு இன்ச்சு திக்னஸில் வருங்க.
ஓகேண்ணா.
இதோட விலை வந்து பார்த்தோம்னாங்க ஆறாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்குறேங்க.
ஓகேண்ணா.
இது மட்டும் இல்லாமல் கஸ்டமருக்கு நிறைய ரெடிமேட் ஐட்டத்தில் வந்து கேட்பாங்க. இந்த மாதிரி வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. கரூர் கட்டன், நீலா கட்டனில் எதில் கேட்டாலும் வாங்கிக்கலாம். கஸ்டமர் உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் தயார் பண்ணி கொடுக்குறோம்.
சரிண்ணா, இப்போ இந்த மெத்தையெல்லாம் தயாரிக்கக்கூடிய இந்த இடத்த கொண்டு போய் காட்டுறீங்களா? அந்த மிஷினை?
கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்க. நம்ம ப்ரொடக்ஷன் மெஷினரிஸை காமிக்கிறேன். பஞ்சு எப்படி நான் எடுத்து பண்ணுறோம், அதை எப்படி மெத்தியில் நான் வந்து பண்ணி கொடுக்குறேன். அதேமாரி பார்த்தோம்னா மெத்தியில் எப்படி ஸ்டப் பண்ணுறோம், பஞ்சு எப்படி அரைக்கிறோம், அந்த பஞ்சு எப்படி பறக்குது, அதை பிரித்து எடுக்கிறது எல்லாமே வாங்க பார்க்கலாங்க.
ஓகேண்ணா.
இந்த செக்ஷனில் தாங்க நாம் வந்து மெத்திக்கு வந்து இந்த பாக்ஸ் பாக்ஸாக வச்சு இலவ மஞ்சு வந்து உள்ளே வச்சு ஸ்டப் பண்ணுவோம்.
Okay
இது வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன பாக்ஸாக வந்து ஸ்டப்பிங் பண்ணுவோம்.
okay
சுத்தமான இலவ மஞ்சை கொஞ்சம் கொஞ்சமாக மென்யூட்டாக ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறதுங்க. இது மாதிரி பண்ணும்போது தான் லைஃப் டைம் அதிகமாக வரும். இந்த பஞ்சு நகராமல் இருக்குங்க.
okay sir.
இந்த இடத்துல தான் வந்து நாம் வந்து பேக்கிங் எல்லாம் பண்ணுவோம். பஞ்சு ஸ்டப்பிங் வெளியே போட்டுட்டு இருக்கிறத பார்த்தீங்க, இந்த மாதிரி தான் நம்ம ப்ராசஸ் பண்ணுவோம்.
Okay sir.
ரொம்ப ரொம்ப தெளிவாக சுத்தமான இலவ மஞ்சு, சுத்தமான காட்டன் கிளாத்தில் ரொம்ப ஆரோக்கியமான இலவ மஞ்சு மட்டும்தான் நாம் வந்து மெத்தைக்கு போட்டு பயன்படுத்துவோங்க.
Okay sir.
இதுதாங்க இலவமஞ்சி மரம். அங்கே இருக்கு பாருங்க, அதுதான் இலவமஞ்சி மரம். அதிலிருந்து வரக்கூடிய காய்களில் வந்து தொல்லியை நீக்கி இது மாதிரி ரா மெட்டீரியல் பஞ்சாய் எடுத்து இப்படி மூட்டையில் அடைச்சி வச்சுருப்போம்.
Okay sir.
இலவமஞ்சி வந்து லைட் சாண்டல் கலரெல்லாம் இருக்குங்க. இந்த பஞ்சு மிஷினில் எப்படி ப்ராசஸ் பண்ணுறங்கிறத காமிக்கிறவாங்க. பஞ்சை வந்து பார்த்தோம்னா இப்படி எடுத்து இந்த மிஷினில் கொஞ்சம் கொஞ்சமாக போடணுங்க. அப்படி போடும்போது பார்த்தோம்னா இதில் இருக்கக்கூடிய விதை, தண்டு, குச்சி, சின்ன சின்ன டஸ்ட்டு எல்லாமே கீழே வந்து இறங்கிருங்க. இந்த கீழே இறங்குனது வந்து எதுவுமே வேஸ்ட்டு கிடையாதுங்க. முதல் தரமான பஞ்சு வந்து அந்த பக்கம் போய் விழுந்துருங்க அந்த குடோனில்.
Okay.
பாருங்க, அந்த பக்கம் மிஷினில் விடுற பஞ்சு எப்படி அப்படியே பனி மாதிரி இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ சாஃப்ட்னஸாக இருக்குங்க. அங்கே பாருங்க.
ஓகேண்ணா.
உங்களுக்கு மெத்த தலகாணி தேவை என்றால் இந்த வீடியோவில் ஓடிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஒரு சில நேரம் நாங்கள் ஏதாச்சும் டிரைவிங்கில் இருப்போம், ஏன்னா ரா மெட்டீரியல் பர்ச்சேஸ்லேயே இருப்போம்.
ஓகேண்ணா.
பொருள் எல்லாம் நாங்களே தயாரிக்கிறதுனால கால் அட்டன் பண்ண முடியலைன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஒரு வாய்ஸ் மெசேஜ் மட்டும் உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் தெளிவாக வாய்ஸ் ரெக்கார்ட் போடுங்க. உங்களை கேட்டு உங்களுக்கு என்ன மாதிரி மெத்தை வேணுங்கிறத நாங்கள் தயார் பண்ணி கேஷ் ஆன் டெலிவரியில் உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறோம்.
ஓகேண்ணா.
நன்றிங்க மக்களே.